நாலு இட்ட நாலு நெத்தலையும் ஒரு பாதி இட்டலியும் சாப்பிட சரியாக இருக்கும் போல்.
ம்
ஆ இது
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இப்போ வந்து பின்னேரம் அஞ்சரை ஆகுது. அஞ்சரை ஆகுது. நான் ஒரு க நித்திரை கொண்டு நித்திரையால் ஒழும்பி குளிச்சுட்டு இருக்கிறேன் ரெடியாக. இப்போ திருப்ப என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு சொன்னால், இது இட்டலிக்கு கொஞ்சம் கலந்து வச்சேன் நான். இட்டலிக்கு நேற்றிரவு பயறு உளுந்து கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் ஊற வச்சு ரெண்டே காலையில் வந்து ரவையை அவிச்சு போட்டு எல்லாத்தையும் அரைச்சி கலந்து வச்சு விட்டேன் நான். இப்போ வந்து நல்லா பொங்கி வந்துடுது. இட்டலி மாவு வந்து பொங்கி வந்துட்டுது. இப்போ வந்து இட்டலி அவிக்க போகிறேன். இட்டலியும் அவிச்சு நெத்தலி மீனும் வேண்டிங்கன்னு வந்தேன். இப்போ நெத்தலி மீனில் ஒரு குழம்பும் வச்சு இட்டலியும் தான் செய்ய போகிறேன். முதல் இட்டலி மா எல்லாம் எப்படி கிடக்குன்னு சொல்லி முதல் வாங்க பார்த்து அதுக்கு உப்பு கலந்து இட்டலி அவிப்போம். முதல் உளுந்து உட உளுந்து இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம். பயறு பயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம். இதுக்கு ஒரு கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சேன். ராத்திரி இரவு ஒரு பத்தரை போல் ஊற வச்சேன் நான். இந்த பயிறு நல்லா ஊற வேணும். இப்போ வந்து இதெல்லாம் உளுந்து பயிரை சும்மா கழுவி எடுக்கலாம். உளுந்து வந்து கோது கோதெல்லாம் கழட்டி நல்லா கழுவி எடுக்க வேணும். ஏன்னாடா இப்போ இட்டலிக்கு வந்து பயிரிட்டுக்கு கரைச்சி வைக்க போகிறேன். இது உளுந்து நூற்றி ஐம்பது, பயறு நூற்றி ஐம்பது, ரவை ஒரு மூன்று கப் ரவை போட போகிறேன். ரவையை இன்னும் அவிக்கையில் இதை கழுவி அரைச்சி போட்டு ரவை அவிப்போம். ரவை சூடாக இருக்குது, அவிச்சது நல்லா அவிய வேணும். ரவை அவிஞ்சாதான் இட்டலி சொப்டாக வரும். இது மூன்று கோணி ரவை, ஒரு மூன்று கப் ரவை, ஓ மூணு சுண்டு.
மூணு துண்டு
அதுலேயும் கொஞ்சம் இதாகிடுது. அவிக்கலங்கிறது நான் கொஞ்சம் ஒட்டி கொண்டு வர மாதிரி எடுக்கிறேன். இது பயரும் உளுந்தும் கொஞ்சம் வெந்தயம் போட்டு இரவு ஊற வச்சது அரைச்சி வச்சேன் நான். கலரே தெரியும் பேர் ஊற்ற கலர்னு.
பச்சை கலர்.
அது உளுந்து கருப்பு இல்லை, அப்புறம் இன்னும் கலந்து தான் இருக்கும். ரெண்டும் கையால் தான் கலக்க போகிறேன்.
நான் கை கழுவா தான் கலக்கும்.
அதெல்லாம் கை கழுவிட்டு கலந்தாலும் சரியாயிரும்.
இல்லை இல்லை, நீங்கள் கழுவா தான் கலக்குறேன்.
ம்
நான் டக்குன்னு புளிக்கிறது.
ம் உப்பு வந்து அவிക്കേக்க போடுவோம்.
கழுவுங்க, அப்படியே கையை கழுவுங்க.
அதான் இந்த உளுந்து தண்ணி, உளுந்து கிண்ணத்துல கிடந்தான்.
இவ்வளோ கட்டியாக கரைச்சி வைக்கணும்.
இட்டலிக்கு எல்லாம் கலந்தாச்சு. அப்புறம் இது பொ- பொங்கி வந்து இதாக இருக்கும். அப்புறம் உப்பு து- உப்பு போடைகளை கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கவும். கண்டபாடில் கலக்கினா இட்டலி இப்படி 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 குழப்பினா இட்டலி நல்லா வரும். அது ஒரே சைட்டாக கலக்கும்.
ஆ, அதுவும் இருக்கா அப்படி?
அப்படி அள்ளி குழப்பக்கூடாது. அப்படின்னா இந்த இட்டலியில் பொங்காதான். நான் ஏதோ கண்டுபிடிச்சேன், நான் தெரிஞ்சது சொல்கிறேன். எங்களுக்கு முன்னோர் சொல்கிறத சொல்கிறேன் நான். இட்டலிமா பார்க்கல நீங்கள்?
இட்லி மாதிரி தெரியல, வெள்ளை சம்பால் மாதிரி கிடக்கு.
அது பச்சை பயறு இல்லை, அதுக்கு இருக்குது
பயர் இட்லி
பயறு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு உப்பு சேர்ப்போம், தூள் உப்பு. இது வேணும்.
சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பொங்கினா அப்படி தான் வரும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். கணக்கா தே தேவையில்லை. அது உப்பு கரைக்கிறதுக்காக. மற்ற அது இட்டலி விடுறதுக்கும் தண்ணியாக இருக்கணும். நல்லா பொங்கி வந்துட்டுமா. இவ்வளோ தண்ணியாக தான் விட்டு வச்சேன்னா பார்த்தீங்களா, பொங்கினோன்னா அப்படி இதில் வந்துடுது. தட்டுகளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பூச போகிறேன். லஞ்சிட்டு ஒன்றும் போடையில துணி இருக்குது. இந்த இந்த தட்டுக்கு துணி போடையில அஞ்சு இதுல எல்லாம் சொத்தி சொத்தியா இட்டலி ஒழுங்கா எடுக்க இயலாது.
சொத்தி சொத்தியா இல்லையா? கை பிடிக்கப்பா
அது கைப்பிடி துணியை போட சொத்தி சொத்தியாக தானே வேணும்.
துணி அடியில் ஓட்டையை போட்டு விட்றான் அந்த கைப்பிடி அடியில்.
அது நல்ல துணி தைச்சா அது ரெண்டு மெட்ட இதுக்கு நல்லது. இது எல்லாத்துக்கும் எண்ணெய் பிரட்டி விடுவோம் வடிவா.
என்ன பிரட்டுற மாதிரி தெரியலையே.
அது கொஞ்சம் கணக்க போடுறது அந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய்.
ஆ, எண்ணெய் போடுறோம் அந்த மாதிரி
ஆ நிறைய போட்டால் ஃபுல்லாக இட்டு இந்த எண்ணெய் போடணும்.
எண்ணெய். ஆ ஆ இட்லி பயறு இட்லி இன்றைக்கு தான் இந்த மாதிரி சாப்பிட போகிறோம்.
ம்
பயறு இட்லி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? இதுக்கு முன்னே சாப்பிட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை புறக்கண இட்டலி நான் சாப்பிட்னா சாப்பிடுவேன். நான் இட்டலியே நான் செய்து போட்டு தான் சாப்பிட போல இருக்கிறேன். பிறகு
அப்படியே
இதில் இந்த பெருசாக பிடிக்காது முதல்ல எனக்கு. நானே செய்து
எனக்கு போக பிடிக்காதா நீங்கள் செய்தா? அப்புறம்
எனக்கு இட்டலியே பிடிக்காது. என்ன அது இன்னொருயா பிடிக்கிறீல்ல. இப்போ நான் செய்ய பழகிட்டு சும்மா கறி வச்சு தானே சாப்பிடுவேன் நான். எனக்கு அந்த
எனக்கு இட்டலி நல்ல விருப்பமாக நான் உங்களை குடிக்கிறேன்.
எனக்கு அந்த சாம்பாரும் சம்பளம் பண்ணால் சுத்தமாக பிடிக்காது.
உங்களுக்கு இட்டலி அவிக்க தெரியாத அதில் நான் சாப்பிட்றேன். இட்டலியும் சாம்பாரும் கடையில் போய் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரி பரவாயில்ல. ஐயோ ஐயோ நீங்கள் சாப்பாடு தயாரிச்ச பிரச்சனை இல்லைன்னு தெரியுமா. எனக்கு இந்த புள்ள சாப்பிடுது, ரெண்டு ரெண்டு புள்ளைகளும் வடிவாக சாப்பிடுவோம்.
அப்போ எங்கள் பிள்ளைகள் தான் அவிக்கிறேன் ரியால்.
ஆ பிடிக்காதாக்கள் விரும்பி விடலாம். ஆனால் புள்ளி
அது உங்களோட பிள்ளைக்கிட்ட சாம்பார்லாம் கொண்டு கொடுத்து காட்டுங்க பாப்போம்.
அது நான் அவரை வச்சு கொடுப்பேன் சாம்பார் தனியாக. அவருக்கு பிடிச்ச மாதிரி சாம்பாரை வச்சு கொடுப்பேன்.
நெத்தலி குழம்போட சாப்பிடுவானோ?
அது தெரியலை, சில வேளை சாப்பிடலாம், அவருக்கு சாம்பார் தான் பிடிக்கும். பார்ப்போம். சாப்பாடு சாம்பார் பருப்பில் பருப்புக்கு ஒரு உருளைக்கிழங்கு துண்டை போட்டுட்டா காய்ச்சி கொடுத்தா சரி, அதானே வேணும் சாம்பார்.
சாம்பார் சாம்பார்
இட்டலியை வைப்போம்.
அவிச்ச அப்புறம் இட்டலி. இப்போ இட்டலி மா
ஆ இட்டலிமா இந்த இட்டலி சட்டி கோயில் ஆயிரம் மோதம் அவிச்சதோடய சரி. தேய்ச்சி தேய்ச்சி ஒரு மாதிரி இருந்தெல்லாம் எடுத்துறக்கு இதுக்கு மிஞ்சி வேற எதுவும் இல்லை.
பொங்கோ பொங்குண்டு பொங்கி இருக்கிற மாதிரி
அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு
ஆ இதமே
அது அதான்
கவனம் கவனம் மொல்ல மொல்ல. ஆ
இந்த சில இட்டலி சட்டியில் இப்படிதான்
சாப்பிட்டா வந்திருக்கா சாப்பிட்டா.
சரியா. அதான் தண்ணி தெளிச்சு
அவளா கஷ்டப்பட்டு கிண்ட தேவையில்லை போலோட. சும்மா சிம்பிளாக வருது.
இந்த சும்பா வருது. ஆ
கையால் அப்படி எடுக்கலாம் போல. இப்படி
ஓ நீங்கள் எடுங்க வந்து இங்கே இங்கே வரும் இங்கே வரும் ஒன்று சிம்பிளாக வரும்.
நான் இப்போ போன பிடிச்சி நிற்கிறேன். அது சிம்பிளாக வருது. வாவ். ஆ இட்டலி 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 ப்ரோ எதை எடுத்தாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் நல்லா தான் வருது. நான் சாப்பிட பார்த்தேன். இது
அந்த கலர் தான் கொஞ்சம்.
அது நிறத்தில் ஒன்றும் இல்லையாப்பா.
ஆ என்ன பிரச்சனைண்டா உளுந்து உட உளுந்து கருப்பு அப்படி இருக்கும் தானே.
எப்பயும் சத்தும் ஆரோக்கியம் இருந்தால் சரி எனக்கு. ஆ ஆ பயிறு வச்சே
அப்போ ஆ ரெண்டும் கலந்தது.
நல்லா அடுபடுது. நோமல் மற்ற இட்டலியை விட எங்களுக்கு இது நல்லா அடுபடுது.
அது மற்றது எடுபட நான்
ஒட்டு ஒட்டுற மாதிரி இருக்கிறது எனக்கு.
எடுபட்டு இந்த பிச்சு பார்த்தா கொஞ்சம் ஆற விட்டு பிப்போம்.
பார்க்கவே தெரியுதானே மென்மையாக தான் இருக்கு. அந்த பின்ன
ம் ஆறுன்னு
அந்த பின்பக்கத்தை பார்த்தா தெரியும் மேடம். அங்கே புசுக்கு புசுக்குன்னு இருக்கு. இது மற்ற டக்குன்னு போய் இல்லை போகுது.
ம் டியூஷன்
எங்களுக்கு என்ன வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தாலும் ஒருக்கா பள்ளிக்கூடம் ஏற்றணும், நேசரி ஏற்றணும், பின்னேரம் டியூஷன் ஏற்றணும், அப்படியே இடக்கடை விட்டுட்டு போவேன் நான்.
வேற
அதாலே மினக்கடும் மேரவாசி நேரம். எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் ஏற்றணும் சொல்லுவாங்க. காலமே ரெண்டு தரம் விட்டு ரெண்டு தரம் ஏற்றணும், பின்னேரம் ரெண்டு தரம் விட்டு ரெண்டு தரம் ஏற்றணும்.
ம்
இப்போ எட்டு தரம் ஒரு நாள் ஓடுறேன் நான். அதால் கிடைக்க இதையும் எடுத்து அதையும் எடுத்து
எல்லாம் எங்களுக்கு முக்கியம்தான்.
எல்லாம் முக்கியம்தான்.
இதுவும் முக்கியம், பிள்ளைகள படிப்பும் முக்கியம்.
இதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். ஆ இது கொஞ்சம் அதை மற்றதை விட கலர் என்னதுக்கு
ஆ இல்லை இல்லை, அது என்ன பிரச்சனை தெரியுமா? கடைசி கீழே இருக்கிறதுல தண்ணி நல்லா வரும்.
அடையா அதால் மட்டமாக இருக்கு என்ன?
ஓ தண்ணி இங்கே ஊற்றி ஊற்றி போய் நிற்குது.
அதான் அதானே மற்ற மேலான் வந்து நல்லா பொங்கி இருக்குது.
ஊற்றி தண்ணி விடாது, அந்த அமர்ந்து போய் நிற்குது அப்படியே.
ம் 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 ம்
அது காரை விட்டு அதுவும் சொப்டாக தான் இருக்கும்.
ஆ சப்பட்டையாக இருக்குது மற்ற மனுஷன்.
ஓ சொப்டாக இருக்கும், கீழே பொங்க விடாத.
தெளியுங்கோ தெளியுங்கோ. ஆ இப்போ விடுங்கோ தெளியே. சி தெளி மாவை.
அவள் இப்போ பண்ணி இது என்ன ஒரு கலராக கிடக்கு.
இரவு இரவு இரவுக்கு லைட்டை போட்டு கொடுத்தா தெரியும் ஆளு.
ம் நைஸாக சாப்பிட பண்ணிட்டேன்டா சரி, வேறு ஒன்றும் இல்லை.
ம் நல்ல சாம்பார் கேட்பான்னு இப்போ இருக்கு. நெத்தலி குழம்போட சாப்பிட்றான்னு தெரியா.
பாப்பா பாப்பா.
இரவு இரவாகும் போல உங்களை வீடியோ முடிய
ம் ரெண்டாம் தடவை இட்டலி அவிய வச்சுட்டேன். இதை இறக்கி போட்டு நெத்தலி குழம்பை வச்சு போட்டு மிச்சம் இன்னொரு வைப்போம். கொஞ்சம் அடுப்பு போ இப்போ கொஞ்சம் கிடக்குது, ஒரு ஒரு தட்டு வைக்கலாம்.
இருக்கா என்ன மிச்சம் இல்லையே. திரையெல்லாம் பிடிப்போம் தூக்கி எடுக்கிறது.
சில இந்த இருக்குப்பட்டுதான்டா வராது.
அது இந்த அலுமினிய பார்த்துருந்தேன் நான் நிலையுண்டாக்கண்டு. ஆ ஆ மல்ல மல்ல. சரி சரி எடுங்கப்பா அந்த பக்கம் தான் தூக்குங்க
இது வேறுமே சாப்பாடுனா சொல்லுவீங்க, சாப்பாடுலேயும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியும். இந்த வெக்கு வெக்கையில் அள்ளும் கொள்ளும்.
அது சரி பாரு நான் இல்லையண்டா.
அம்மா
ஓ சட்டி எரிஞ்சு விட்றீங்க.
எரியல வெக்க தானே
கைப்பிடி சட்டியா கிடக்கு. கம்பி வச்சு செய்திருப்பேன் உங்களுக்கு கைப்பிடிக்கு.
யாருக்கு தெரியும், வெட்டி விட்டியோ தெரியும்.
உடைச்சி பார்க்கணும். ஒரு கைப்பிடி இருக்கும், உள்ள கம்பி இருக்கும்.
இப்போ இல்லை கொஞ்ச நாள் பழசாகட்டும்.
எப்படியும் உடைப்பீங்களானே பரவாயில்லை.
அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம் ஒரு பச்சை மிளகாயம் போடுவோம், நல்லா நல்லா இருக்கும். உள்ளி, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டு குழம்பு. கருவேப்பிலை, தேங்காய் பால், உப்பு, கொஞ்சமாக பழப்புளி.
என்ன இப்போ நெத்த மீன் நெத்தலி மீன் குழம்பு பண்ணீங்க, நெத்தலியே காணும் குழம்புல
இது நெத்த நெத்தலி குழம்பு.
போட்டு சாகடிக்கிறீங்க என்ன புகைக்க வச்சு.
கரைத்தூள், பால் கொதிச்சிட்டுது. எல்லாம் சரி. அகலிப்ப சாப்பிடக்குள்ள சாம்பார் கேட்குறானோன்னு தான் யோசனை எனக்கு.
எப்போ நெத்தலி போடுற?
நெத்தலி இல்லை, இதான் நெத்தலி குழம்பு. இப்படிதான் இதான் நெத்தலி குழம்பு.
வாங்கி இந்த நெத்தலி எப்போங்க அடுப்புக்கு?
அடுப்பு நெத்தலி மீன்
அதுக்கு வேறு மீன் கிடக்குற கிடக்கு என் கண்ணுக்கு.
அது ஒரு மங்கு கிடந்த கலந்து மீனை வேலையை போட்டால் உடைஞ்சு போடும், புல்லா தூள் தூளாயிடும். அதான் இப்போ ஒரு கொதி கொதிச்சோடனே போடுவோம். மீன் டக்கண்டு அவியும்.
எனக்கு நெத்தலி கருவாடண்டா உசுறு.
ஆனால் இது நல்ல சத்தான சாப்பாடு. ஆனால் கருவாடு நல்லது தான். இது என்ன
ஆனால் மீன் சாப்பிட மாட்டேன். நெத்தலி மீன் எனக்கு அவ்வளாண்டு விருப்பம் இல்லை. கருவாடண்டா உசுறு. இருட்டியே விட்டுது.
அம்மா பூவை வந்து என்ன செய்யும்?
இரு நெத்தலி குழம்பு தயாராகிடுது. இட்டலி கொஞ்சம் தண்ணியாக தான் போகணும். ஆக தண்ணியாண்டு இல்லை, அதோட தண்ணியாக விட்டுரும்.
வாவ்.
இப்போ இட்டலியெல்லாம் வச்சாச்சு, உள்ளுக்கு கொண்டே சாப்பிட போகிறோம். வெளியில் இருட்டி போடுது. இரவு சாப்பாடு தானே. இப்போ பிள்ளைகளுக்கு நாங்களே மெதுவாக சாப்பிட்டுட்டு அவையிலே சாப்பாடை கொடுத்து படிக்க விட போகிறோம். ஓலை போட்டால் இன்னும் இதை விட அதிகமாக உடஞ்சிருக்கும்.
நாலு இட்ட நாலு நெத்தலையும் ஒரு பாதி இட்டலியும் சாப்பிட சரியா இருக்கும் போல.
ம் சரி, கொண்டு வந்து காட்டுக்கலாம். ம்
இந்த இட்டலி பஞ்சு மாதிரி இருக்குதாமே, அதான் இது மேலே பிடிச்சி.
இல்லை, நான் பஞ்சு மாதிரி இருக்குன்னு நாமளாம் பிச்சு பார்த்துட்டேன். இது கறிக்க விட்டோன்னு கொஞ்சம் மூறி போச்சு. இதில் எனக்கு குள்ள மீன் குழம்போட தான் இட்டலி பிடிக்கும்.
அச்சுக்குட்டி எப்படி இருக்கு?
மீன் ஒன்று சாப்பிட்டு பாருங்க சார். நெத்தலி
அவரை கூப்பிடுறாங்க தான் வீட்டு படம் செஞ்சு தானே வந்து சாப்பிடுவேன். நான் படிப்புக்காரர் இருந்து படிக்கிறார் பாருங்க, இன்னைக்கு இருந்து அவர் வீட்டு படம் செய்கிறாராம், செய்து தானே வந்து சாப்பிடுவாராம். நல்லா இருட்டி போட்டுது. அதில் வீடியோ கொஞ்சம் கிளியர்லாம் தான் இருக்கும்.
பயிர் அதோட கொஞ்சம் காஞ்சி கொண்டு வருவല്ലോ, அவிச்சு கொஞ்சம் உடனே உடனே சாப்பிட்றது நல்ல, சுட சுட சாப்பிட்றது இல்லை, நிறைய நேரம் ஆற வைக்காம. அப்போ இப்போ சாப்பிடல, ஒரு இட்டலி சாப்பிட்டுட்டோம். சுதியெல்லாம் பார்க்குறதுக்கு சாப்பிட உங்களுக்கு காட்டுறதுக்காக சாப்பிட்டுட்டோம். இரவு நேரம் சொல்றது அப்படி ஒன்பது மணி ஆமினி சாப்பிட. ச இட்டலி இதுவும் சா இட்டலியும் நெத்தலி குழம்பும் நல்லா இருக்குது. நெத்தலி குழம்பு நெத்தலி மீனவே முள்ளு முள்ளுன்னு பிடிவினம். ஆனால் இப்போ எடுத்து சாப்பிட தான் வேணும். ஏன்னா அது குட்டி குட்டி முள்ளு தானே. சரி, அவளை நாம் செய்து பார்க்குறோடைய பாருங்கிறதுக்குள்ளால செய்யாமல் சாப்பிட மாட்டோம். அப்போ செய்து வீட்டு படம் செய்துட்டு சாப்பிட்டுட்டோம். சரி உறவுகளே, இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.